இந்த நாளுக்காக என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய அனைத்து மேதகு பேராயர்களுக்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் என்னுடைய நெருங்கிய நண்பர் இனிகோ அவர்களுக்கும் இயேசு சபை தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய குருக்களுக்கும் கன்னியாஸ்திரியர்களுக்கும் பொதுமக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் அற்புதமான நாள். ஏனென்றால் தேவகோட்டையிலே மேரிராஜம் சுவாமி கண்ணு என்பவர்களுக்கு பன்னெண்டு குழந்தைகளிலே ஒருவனாக பிறந்தவன். அவர்கள் சொன்னது போல மண்ணின் மைந்தன். அப்படி எங்களுடைய தாய் தந்தையர் மிகவும் பக்தியிலே எங்களை வளர்த்தார்கள். அவர்கள் எப்பொழுதும் என்னிடம் என்னுடைய தாய் சொல்லுவார்கள், வாழ்க்கையினுடைய மதிப்பு நீங்கள் எவ்வளவு நாள் வாழ்கின்றீர்கள் என்பது இல்லை, ஆனால் நீங்கள் வாழ்கின்ற இந்த சமுதாயத்திற்கு உங்களால் எந்த அளவிற்கு உதவ முடியுமோ அந்த அளவிற்கு தான் உங்களுடைய வாழ்க்கையினுடைய மதிப்பு இருக்கும் என்பதை அற்புதமாக சொல்லி வளர்த்தார்கள். எனக்கு இரண்டாவது தாய் இயேசு சபை, இயேசு சபையும் இயேசு சபை குருக்களும். நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் ஒரு தொழிலதிபராக, ஒரு சமுதாயத்திலே முக்கியமான ஒரு ஒருவராக நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால் அதற்கு காரணம் இயேசு சபையும் இயேசு சபையை சார்ந்த குருக்களும் தான். அவர்களுக்கு இந்த நாளிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முக்கியமாக எனக்கு தெரிந்து இந்த ஓரியூரை பத்து ஆண்டுகளாக இதை ஒரு மினி பசிலிக்காக ஆக்க வேண்டும் என்ற முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் ஆரம்பத்திலே அவர்கள் சொன்னது போல ஒரு பீடத்தை அமைத்தோம். அந்த பீடம் இதற்கு சரிவராது என்று சொன்ன உடனே அதை மீண்டும் திருப்பி அமைத்தோம். மிஸ்டர் செங்கோல் அவர்கள் செய்தார்கள். அதற்கு பின்னால் இந்த பெரிய சிறுவத்தை அருளானந்தருடைய அந்த சிலையை செய்தோம். இன்னும் ஃபாதர் ரஃபேல் எப்பொழுதும் என்னோட பேசிக்கொண்டே இருப்பார், எப்பொழுதும் என்னை விடமாட்டார். அந்த வகையில் ஒரு விடுதியையும் இப்பொழுது கட்ட ஆரம்பித்திருக்கின்றோம், இங்கே வர வரக்கூடியவர்கள் தங்குவதற்காக. இதெல்லாம் செய்வதிலே, ஏன்னா எப்போதுமே சொல்லுவாங்க, நம்ம எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கணுங்கிறத விட மற்றவர்களை நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியாக வைத்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு கடவுள் நம்மோடு இருப்பார். அதை என்னுடைய வாழ்க்கையை நான் பார்த்திருக்கேன். நீங்கள்லாம் கேட்பீங்க, எதற்காக இந்த ஆலயத்திற்கு நான் முன் வந்து நானும் என்னுடைய குடும்பத்தாரும் இவ்வளவு செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் கேட்பீர்கள்.
அதற்கு ஒரு முக்கியமான பேக்ரவுண்ட் இருக்கு. நான் சொன்னது போல தேவகோட்டையில் பிறந்தாலும் நான் சின்ன வயசுல குழந்தையா இருக்கின்ற பொழுது ஏதோ முழுங்கிட்டேங்கிறத காரணத்தினால எனக்கு வயிற்றுப்போக்கு நிற்கவில்லை. அப்பொழுது என்னுடைய தாய் தந்தையர் அடிக்கடி இங்க அருளானந்தர் ஆலயத்துக்கு வருவார்கள். ஏன்னா அவ-, அவரை வச்சு தான் எனக்கு இந்த பேரை கொடுத்தாங்க. வந்த ஒரு பாடு இந்த ஆலயத்திலே அங்கே அருளானந்தர் வெட்டுண்ட இடத்துல என்னை அப்படியே படுக்க வச்சு எங்க அம்மா ரொம்ப உருகி அழுது அழு அழுது அருளானந்தர்கிட்ட வேண்டிட்டு இருக்காங்க, உங்க பேர் வச்ச பிரிட்டோவுக்கு. ஏன்னா எனக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு அண்ணனும், அஹ், அண்ணனும் அக்காவும் வயிற்றுப்போக்கு வந்து இறந்துட்டாங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப பயம். நான் ஏதோ முழுங்கிட்டதுனால இந்த வயிற்றுப்போக்கு மருந்து கொடுத்து பார்த்துருக்காங்க, ஒன்றும் முடியல. அவங்களுடைய தெய்வ பக்தியினுடைய காரணத்தினால அருளானந்தர் பீடத்தில் வச்சு அழுதுகிட்டு இருக்கும் பொழுது அந்த சின்ன கோயிலில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய அம்மா வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து ஏமா இவ்வளோ தூரம் அழுகுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அம்மா உடனே என்னன்னு தெரியல, என் பையனுக்கு வயிற்றுப்போக்கு நிற்கல அப்படின்னாங்க. அந்த அம்மா நான் ஒன்று செய்யட்டுமா, எனக்கு அனுமதி கொடுப்பீங்களான்னு கேட்டாங்க. ஒன்றும் செய்யல அந்த அம்மா. இது எங்கள் அண்ணனும் எங்கள் அம்மாவும் அடிக்கடி என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, என்னைய தலைகீழாக பிடிச்சி முதுகில் ஒரு தட்டு தட்டினாங்க. அப்போ என்னுடைய வாயிலிருந்து ஒரு எலும்பு துண்டு கீழே விழுந்தது. அதுதான் உயிர் பிழைத்தேன். அது என்னுடைய வாழ்க்கையிலே அருளானந்தர் என்ன என்னுடைய அனுபவத்திலே எனக்கு செய்த ஒரு பெரிய பெரிய புதுமையாக நான் கருதுகின்றேன். அதை விட முக்கியம் உங்களுக்கு தெரியும், மாஸ்டருங்கிற ஒரு பெரிய படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ண விஜய்க்காக. ஆனால் கரெக்டாக நாங்கள் ப்ரொடியூஸ் பண்ணி வெளியிடணும்னு நினைக்கிற நேரத்தில் பேண்டமிக் வந்துருச்சு. என்ன செய்யறது என்று புரியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டோம். அந்த நேரத்தில் நான் அந்த கோயிலுக்கு வந்து, அருளானந்தரே இந்த படம் சரியாக வெளிவர வேண்டும், நிச்சயமாக அது வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி வேண்டிட்டு போனேன். ஆனால் பேண்டமிக் அப்புறம் அகில இந்திய அளவில் ரிஸ்க் எடுத்து ரிலீஸ் பண்ண ஒரே படம் மாஸ்டர் படம் தான். ஆனால் அந்த மாஸ்டர் படம் ரொம்ப சிறப்பாக ஆல் இண்டியா லெவலில் ரொம்ப அழகாக போச்சு. அதற்கு காரணம் நான் இங்கே வந்து அருளானந்தர்கிட்ட நம்பிக்கையோடு நான் ப்ரேயர் பண்ணது தான். அந்த வகையில் என்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள், அது அதை விட முக்கியமாக சொல்லணும். ஆறு மாதத்துக்கு முன்னாடி என்னுடைய அக்கா கேன்சரில் பாதிக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு நாக்கில் கேன்சர் வந்துடுது. முதல்ல யூஎஸ்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, தம்பி இந்த மாதிரி ஆயிடுச்சு, எனக்கு உடல் நிலை ரொம்ப குறைவாக இருக்குன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், உடனே முத வார்த்தை நான் சொன்னது, அக்கா நீ ஒன்றும் கவலைப்படாத, அருளானந்தர்கிட்ட நம்ம வேண்டுவோம், நிச்சயமா நல்லது நடக்கும், நீ திரும்பி வருவாய், வந்து கண்டிப்பா அருளானந்தரிடம் நன்றி சொல்வாய் என்று சொன்னேன். இரண்டு வாரங்களுக்கு முன்னால் அவர்கள் வந்தார்கள், முழுமையாக குணமடைந்தார்கள். இங்கே வந்து நாங்கள் நன்றி செலுத்தினோம்.
இதை விட முக்கியம் என்னன்னா, இந்த திருத்தலத்திற்கு கிறிஸ்துவ மதத்தை சாராத மற்ற மதத்தினரும் வந்து என்னுடைய நண்பர்கள்லாம் நிறைய பேரை வருஷா வருஷம் நான் கூப்பிட்டு வருவேன். எங்கள் அம்மா அப்பா வருஷா வருஷம் வந்து இங்கே கடா வெட்டி ஏழைகளுக்கு துணிமணி கொடுப்பாங்க. அதை நான் இன்னும் நான் தொடர்ந்து நான் செஞ்சிட்டு இருக்கேன். அது முக்கியமாக நான் பிப்ரவரி மாதம் ஃபீஸ்ட்டுக்கு அப்புறம் செய்வேன். அப்படி நான் இந்த தடவை நான் வந்து ஏ டு பின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ், நிறைய ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். அதனுடைய தலைவர் வெங்கடேச ராஜா என்னுடைய ரொம்ப நெருங்கிய நண்பர். அவர் சொன்னார், அண்ணன் இந்த வருஷம் கெடாலாம் நான் தான் வெட்டேன். நான் அடிக்கடி என் கூட வருவார். அவர் நிறைய ப்ரேயர் பண்ணுவார், வேண்டுதல் வைப்பார், நன்றி சொல்வார். அப்படிங்கிற முறையில் நீங்கள் இந்த தடவை கடா ஃபுல்லாக நான் தான் எடுத்துக்கணும் எக்ஸ்பென்சஸ். ஏன்னா ஏற்கனவே நான் தான் பண்ணுவேன். அப்புறம் என்னுடைய ராஜகோபால் என் கூட இருக்கிறவர், சார் இந்த மாதிரி சொல்கிறாரு அப்படின்னா, ஏன்னா அவருக்கு விரும்பினா அவர் இந்து மதத்தை சார்ந்தவர், நம்பிக்கையில் சொல்கிறார், கண்டிப்பாக செய்வோம்ப்பா அப்படின்னு. அவர் என்கிட்ட என்ன விஷயம்னு சொல்லவே இல்லை. இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி நான் வழக்கம் போல் இங்கே வரும்பொழுது எல்லாத்தையும் அவரே எடுத்துக்கிட்டு அவரே ப்ரேயர் பண்ணிட்டு போயிட்டார். நான் போய் ஒரு இரண்டு நாட்கள் கழித்து எனக்கு ரொம்ப ஒரு எக்ஸைட்டடாக எனக்கு ஃபோன் பண்ணார். என்னென்ன என்ன விஷயம் அப்படின்னேன். ஒன்றும் இல்லை தம்பி, நான் வந்தப்போ உங்களுக்கு சொல்லலை, என்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக அருளானந்தர் கோயிலில் வேண்டிக்கிட்டேன். எனக்கு வந்த உடனே நல்ல செய்தி கிடைச்சது. அற்புதமான ஒரு பெரிய இடத்துல இருந்து எனக்கு மா என் மகளுடைய மகளுக்கு மாப்பிள்ளை கிடைச்சிட்டாங்கன்னு சொன்னார். இது வந்து எனக்கு கேட்கறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ஆகவே நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னா, என்னுடைய வாழ்க்கையிலே என்னுடைய அனுபவத்திலே பல தடவை இந்த கோயிலுக்கு வந்து நம்பிக்கையோடு நான் வந்து ப்ரேயர் பண்ணுகின்ற பொழுது எனக்கும் சரி, என்னுடைய நண்பர்களுக்கும் சரி, என்னுடைய குடும்பத்தாருக்கும் சரி, நிறைய விஷயங்கள் நல்லபடியா இருக்குன்னு சொல்லி இறுதியா இங்க வந்திருக்கக்கூடிய அனைத்து குருக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்னே ஒன்று நம்ம வாழ்க்கை எப்போதுமே நினைச்சுக்கணும், நம்ம நிறைய தர்மம் செய்யறதுனால நம்முடைய செல்வங்கள் எப்போதும் குறைவதே கிடையாது. ஏன்னா எப்போதுமே நான் நினைப்பேன், வாழ்க்கையில வந்து மற்றவங்களுக்கு செய்யறது, தர்மங்கள் செய்யறது என்னுடைய கடமை அல்ல. நான் அப்படி செய்யறதுனால நான் அனுபவபூர்வமாக உன்னை உணர்ந்திருக்கேன். அது என்னன்னா, அது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம அது எனக்கு உடல் நலத்தை கொடுக்குது. அதனால நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு, ஏன்னா பணம் வந்து இந்த உலகத்தை கவரும், உள்ளம் அழகா இருந்தீங்கன்னா இந்த உள்ளத்தை கவரும். ஆனா நம்ம மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுனால நம்ம ஆண்டவரையே கவருவோம்னு சொல்லி என்னால் முடிந்த அனைத்து உதவிகளையும் நிச்சயமாக இந்த திருத்தலத்துக்கு செய்வோம். மிக விரைவில் இங்க வந்து வருபவர்களுக்கு தங்குவதற்கு நல்ல விடுதியும் கட்டி கொடுப்போம். அதனால அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த திருத்தலம் இந்த பத்து ஆண்டுகள் நிச்சயமா ஒரு மினி பசிலிக்கா ஆகணும். ஏன்னா முக்கியமா இவங்க அனௌன்ஸ் பண்ணும் பொழுது உண்மையிலே நான் ரோம்ல இருந்தேன். அது ஒரு பெரிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த டைம்ல போப்பு, நம்ம போப் பிரான்சிஸை பார்க்கக்கூடிய, நேராக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. அவர் என்னுடைய அப்படியே என்னை பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு இருக்கும் பொழுது நான் சொன்னேன், ஃபாதர், அவர் ஹோலி ஃபாதர் இருக்கும்போது ரொம்ப thanks, ஓரியூரை மினி பசிலிக்கா அனௌன்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னேன். அவர் உண்மையிலேயே என்னை பார்த்து ஒரு அருமையான புன்முறுவல் கொடுத்தாரு. அதை விட எனக்கு மகிழ்ச்சி இல்லை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். வணக்கம்.